இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். தமிழகமெங்கும் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுக தொடர்ந்து தோல்வியையே சந்தித்து கொண்டிருக்கிறது. நடக்கப் போகின்ற ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிடாமல் அதிமுக தப்பித்து கொண்டது. போட்டியிட்டால் அங்கேயும் ஒரு தோல்வியை சந்திக்க வேண்டியிருக்கும். அந்த தோல்வியால் தனக்கு அரசியலில் எதிர்காலம் இல்லாமல் போய்விடும் என்று நினைத்த எடப்பாடி பழனிசாமி லாவகமாக ஈரோடு தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிடாமல் தவிர்த்து விட்டார். இன்னும் சொல்லப்போனால் சேலம் மாவட்டத்திலேயே எடப்பாடியின் செல்வாக்கு, சேலம் மாவட்டத்திலேயே எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக கொஞ்சம் கொஞ்சமாக சரிந்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் என்ன செய்வது என்று தெரியாமல் எடப்பாடி பழனிசாமிக்கு மட்டுமே விசுவாசமாக இருந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் தற்போதைய மாவட்ட செயலாளருமான வெங்கடாஜலம் என்பவரை மாவட்ட செயலாளர் பதவியிலிருந்து தூக்கிவிட்டு வேறு இருவரை மாவட்ட நிர்வாகியாக நியமித்திருக்கிறார். நீண்ட காலம் மாவட்ட செயலாளராக இருந்தவர்தான் இந்த வெங்கடாஜலம். இந்த வெங்கடாஜலத்தை எடப்பாடி பழனிசாமி எதற்கு பயன்படுத்தி கொண்டார் என்று கேட்டால், அதிமுகவில் நீண்ட காலமாக பயணம் செய்தவர்கள், எம்ஜிஆர் காலத்திலிருந்து சேலம் மாவட்டத்தில் அதிமுகவை கட்டி காப்பாற்றியவர்கள் வீரபாண்டியை சார்ந்த விஜயலட்சுமி பழனிசாமி, வீரபாண்டியாருடைய உறவினர் அவர். அதை போலவே வீரபாண்டியாருடைய இன்னொரு தம்பி மகன் எஸ் கே செல்வம் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர். அதிமுகவிலேயே அமைச்சராக இருந்தவர் செம்மலை ஜெயலலிதா இருந்த பொழுதே. அவர்களையெல்லாம் அதிமுகவிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஓரம் கட்டினார் எடப்பாடி பழனிசாமி. அதிமுகவில் அவர்களுக்கு இருந்த செல்வாக்கை சாய்த்தார் எடப்பாடி பழனிசாமி. அதற்காக இந்த வெங்கடாஜலத்தை தான் எடப்பாடி பழனிசாமி பயன்படுத்தி கொண்டார். வெங்கடாஜலத்தை பயன்படுத்தி கொண்டு அதிமுகவில் நீண்ட காலம் பணியாற்றிய, நீண்ட காலம் அதிமுகவிற்கு உழைத்தவர்கள், எம்ஜிஆர் காலத்திலிருந்து உழைத்தவர்களையெல்லாம் ஓரம் கட்டிவிட்டு வெங்கடாஜலத்தை வைத்து அந்த வேலையை சிறப்பாக செய்துவிட்டு தற்பொழுது வெங்கடாஜலத்தையும் கழட்டி விட்டு விட்டார். அவருக்கு தேவையான வேறு இரண்டு பேரை நியமித்திருக்கிறார். இதற்கு அதிமுக தரப்பில் சொல்கின்ற காரணம் என்னவென்று கேட்டால், வெங்கடாஜலம் மாவட்ட செயலாளராக இருந்து சேலத்தில் அதிமுக கட்சியை வளர்க்கவில்லை, அவர் சரியாக செயல்படவில்லை, அவர் மட்டுமே வசதியாக வாழ்கிறார், மற்ற கட்சிக்காரர்களுக்கு எந்த உதவியும் செய்யவில்லை, அவர் எம்எல்ஏவாக இருந்த பொழுதே சொத்துக்களை சேர்த்தார் என்றெல்லாம் குற்றச்சாட்டுக்களை வெங்கடாஜலத்தின் மீது வைக்கிறார்கள். அதிமுகவில் எம்எல்ஏவாக இருந்த அத்தனை பேரும் சொத்து சேர்த்திருக்கிறார்கள், அத்தனை பேரும் சம்பாதித்திருக்கிறார்கள். அதில் வெங்கடாஜலம் மட்டும் என்ன விதிவிலக்காய் என்ன? ஆனால் அவரை மாவட்ட செயலாளர் பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என்கின்ற ஒரே காரணத்திற்காக இல்லாத குற்றச்சாட்டுக்களை எல்லாம் அவர் மீது வைப்பதற்காக மொரப்பூரை சார்ந்த சிங்காரத்தை அந்த மாவட்டத்தை பற்றி ஆய்வு செய்வதற்கு அமைத்தார் எடப்பாடி பழனிசாமி. அவர் கொடுத்த அறிக்கையின் அடிப்படையில் தான் வெங்கடாஜலம் மாவட்ட செயலாளர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமியை நீக்கினால் அவர் மீது பழி வரும் என்பதற்காக சிங்காரத்தை பயன்படுத்தி அவர் சொன்னார் என்று சாதுரியமாக காய்களை நகர்த்தி சேலத்தில் செல்வாக்கோடு இருந்த அதிமுகவின் மாவட்ட செயலாளர் வெங்கடாஜலம் என்பவரை பதவி விட்டு நீக்கியிருக்கிறார். இதன் மூலம் சேலம் மாவட்டத்திலேயே அதிமுக கலகலத்து போயிருக்கிறது. சேலம் மாவட்டத்தில் அதிமுகவின் கோட்டை என்று ஒரு காலத்தில் சொல்லப்பட்டது. நடந்து முடிந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தேர்தலில் கூட சேலம் மாவட்டத்தில் இருக்கின்ற பதினோரு சட்டமன்ற தொகுதிகளில் பத்து சட்டமன்ற தொகுதிகளில் பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுக கூட்டணி வெற்றி பெற்றது. இப்போது அமைச்சராக இருக்கின்ற பனமரத்துப்பட்டி ராஜேந்திரன் மட்டும்தான் திமுகவிலே வெற்றி பெற்றார். அந்த அளவிற்கு கோட்டையாக இருந்த சேலம் மாவட்டத்திலேயே எடப்பாடி பழனிசாமி தலைமைக்கு பிறகு அதிமுக கலகலத்து போயிருக்கிறது. அதிமுக பிளவுபட்டு நிற்கிறது. அதிமுக செல்வாக்கை இழந்து நிற்கிறது. இப்பொழுது ஒரு சட்டமன்ற தேர்தல் வந்தால் சேலம் மாவட்டத்தில் இருக்கின்ற பதினோரு தொகுதிகளிலும் அதிமுக தோல்வியை சந்திக்கும். சரியான கூட்டணி இல்லாமல் அதிமுக தேர்தலை சந்தித்தால் அதிமுகவிற்கு படுதோல்வியை மிஞ்சும். அந்த அளவிற்கு சேலம் மாவட்டத்தில் அதிமுக பலவீனமாக இருக்கிறது. அதை மேலும் மேலும் எடப்பாடி பழனிசாமி பலவீனப்படுத்தி கொண்டிருக்கிறார். ஆகவே அதிமுகவிற்கு சேலம் மாவட்டத்தில் எதிர்காலம் இல்லை என்று அதிமுகவை சார்ந்தவர்களே புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.